Jai Sriram. Navarathiri பாடல் நான்கு. அடியேன் முகச்சித்தரின் பாடல். இந்த பாடலை உங்களுக்கு காணிக்கையாக்குகிறேன். வேற்காட்டு நாயகியே, வேப்பிலையின் தாரகையே, திருவேற்காட்டில் வாழ்பவளே, ஸ்ரீகிருஷ்ண சோதரியே. வேற்காட்டு நாயகியே, வேப்பிலையின் தாரகையே, திருவேற்காட்டில் வாழ்பவளே, ஸ்ரீகிருஷ்ண சோதரியே. புற்றுக்குள் ஒளிந்திருக்கும் பூகம்பம் மானவள் நீ, புற்றுக்குள் ஒளிந்திருக்கும் பூகம்பம் மானவள் நீ. ஸ்ரீதேவி பூதேவி எங்கள் கலைமகளும் மானவள் நீ. ஸ்ரீதேவி பூதேவி எங்கள் கலைமகளும் மானவள் நீ. வேற்காட்டு நாயகியே, வேப்பிலையின் தாரகையே. பிறைமதியோன் பத்தினியே, வளர்மதியாய் வாழ்பவளே. பிறைமதியோன் பத்தினியே, வளர்மதியாய் வாழ்பவளே. அருள் நிறைந்த அருள்மொழியே, சுவை மிகுந்த கனிமொழியே. அருள் நிறைந்த அருள்மொழியே, சுவை மிகுந்த கனிமொழியே. ஏழைகளின் எதிர்காலம் ஏற்கதிரோன் பேரொளி நீ. ஏழைகளின் எதிர்காலம் ஏற்கதிரோன் பேரொளி நீ. வேதபுரி ஈஸ்வரரின் வேள்வித்தீயானவள் நீ. வேதபுரி ஈஸ்வரரின் வேள்வித்தீயானவள் நீ. வேற்காட்டு நாயகியே, வேப்பிலையின் தாரகையே, திருவேற்காட்டில் வாழ்பவளே, ஸ்ரீகிருஷ்ண சோதரியே. புற்றுக்குள் ஒளிந்திருக்கும் பூகம்பம் மானவள் நீ. பூதேவி ஸ்ரீதேவி எங்கள் கலைமகளும் மானவள் நீ. வேப்பிலையை மருந்தாக்கி வேண்டுதலை தருபவள் நீ. வேப்பிலையை மருந்தாக்கி வேண்டுதலை தருபவள் நீ. மாறி மழை பொழிந்திடவே தேவி கருமாரியானவள் நீ. மாறி மழை பொழிந்திடவே தேவி கருமாரியானவள் நீ. மாறி மழை நீ இல்லை என்றால் பயிர் பச்சை ஏது இங்கு? மாறி மழை நீ இல்லை என்றால் பயிர் பச்சை ஏது இங்கு? பயிர் பச்சை இல்லை என்றால் உயிர்கள் பசி தீர வழி ஏது இங்கு? பயிர் பச்சை இல்லை என்றால் உயிர்கள் பசி தீர வழி ஏது இங்கு? வேற்காட்டு நாயகியே, வேப்பிலையின் தாரகையே, திருவேற்காட்டில் வாழ்பவளே, ஸ்ரீகிருஷ்ண சோதரியே. புற்றுக்குள் ஒளிந்திருக்கும் பூகம்பம் மானவள் நீ. ஸ்ரீதேவி பூதேவி எங்கள் கலைமகளும் ஆனவள் நீ.
வேற்காட்டு நாயகியே வேப்பிலையின் தாரகையே, வேற்காட்டு நாயகியே எங்கள் வேப்பிலையின் தாரகையே. navarathri நாளில் நவக்கிரக நாயகியின் வேற்காட்டு தாயின் பேரருள் அனைவரையும் நிறைய பிரார்த்தித்து ஆசிர்வதிக்கின்றேன். ஆசீர்வாதம்.